1976. காயத்ரி விஸ்வநாதன் அம்மா கேட்டிருக்கீங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போ இதில் எப்படின்னா, குரு தசையில் சுக்கிர புத்தி ஓடுது, மிதுன லக்கணம், ரெண்டாம் இடத்துலையே செவ்வாய் சனி. இந்த ரெண்டில் செவ்வாய் சனி இருந்தாலே ஆரம்பத்தில் நிறைய போராட்டங்கள் தான், எதிர்நீச்சல் தான். பொருளாதாரத்துலேயும் சரி வாழ்வாதாரத்துலேயும் நிறைய எதிர்நீச்சல் தான். ஆனால் 11ஆம் இடத்துல 11ஆம் இடத்து அதிபதியை ஆட்சி பெற்றுக்கிறது ஒரு பெரிய சிறப்பு. 7ஆம் இடத்து அதிபதி 11ல். இப்போ உங்கள் ஜாதகமும் இருதார யோக அமைப்பை பெற்றது தான். நிறைய பணம் காசு இழப்புகள் நிறைய நடந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் எதையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவங்க, வாழ்க்கை பொருளாதாரம் மிக சிறப்பான இடத்தை நோக்கி போகணுங்கிறதுக்காக பயணிக்கக்கூடியவங்க. குரு உங்களுக்கு பரணி நட்சத்திரத்தில் இருக்குது. கண்டிப்பாக குரு தசை சிறப்பாக இருக்கும், அதில் சந்தேகம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் 5ஆம் இடத்த அதிபதி பாக்கியாதிபதியாகவும் லாபாதிபதியாக 12ஆம் இடத்த அதிபதியாகவும் வர்றாரு. அதனால இவர் இந்த சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கார். சுக்கிரன் 5ஆம் இடமும் 11ஆம் இடமும் 12ஆம் இடமும். உங்க லக்கணத்துக்கு 12ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கார். உங்க லக்கணத்துக்கு 5ஆம் இடத்த அதிபதி சுக்கிரனுடைய சாரத்தில் குரு இருக்கார். குரு பாதகாதிபதியாக இருந்தாலும் 11ஆம் இடத்துல கேது போல சேர்ந்து இருப்பதனால இந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து நிறைய எதிர்நீச்சல் போட்டாச்சு. ஏன்னா அதிகமாக கோபம் வரும். ஏன்னா லக்கணத்துக்கு ரெண்டுலேயே செவ்வாய் சனி, செவ்வாய் நீசம், 6ஆம் இடத்த அதிபதி நீசம் சனியோடு சேர்ந்துருக்குது. நிறைய கடன் பிரச்சனை, பொருளாதாரம், ரெண்டாவது திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரச்சனைகள் நிறைய அதை தாண்டி தான் வந்திருக்கீங்க. அடுத்தடுத்த காலகட்டத்தை நோக்கி தான் நீங்கள் போகணும். எதிர்காலம் இனிமேக்காவது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் சந்தேகமும் வருது. இனி வரக்கூடிய காலங்கள் கண்டிப்பாக முன்னேற்றமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் செவ்வாய் சனி உட்காந்துருச்சு பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல. லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் குரு உட்கார்ந்துருக்காரு. ஆனால் கேதுவோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. இப்போ இந்த பேர் கேல யோகம்னு சொல்லுவோம். அப்போ குருவும் கேதுவும் சேர்ந்திருந்தா ரெண்டுமே ஆன்மீக கிரகம். ஆன்மீகத்துல அதிகமான நாட்டம் இருக்கும், ஆன்மீகத்தின் மீது ரொம்ப பற்று இருக்கும், தெய்வ நம்பிக்கை இருக்கும். இப்போ இது மட்டுமே நம்ம வாழ்க்கையில பெரிய ஆள் ஆக்கிறோமா அப்படின்னா அது மட்டும் நம்மளை பெரிய ஆள் ஆக்க நம்ம நம்பக்கூடாது.
ஆன்மீகம் நமக்கு தேவை, ஒரு அளவாக தேவை. அளவுக்கு அதிகமாக எது இருந்தாலும் அது நம்ம வாழ்க்கையில் நம்பிக்கைக்கு துரோகமாக போயிடும். இப்போ ஆன்மீகத்தை எடுத்துக்கிட்டாலும் கூட அதிகமாக இருந்தோம்னாலும் சிக்கல், ஆன்மீகமாக இல்லைனாலும் சிக்கல். அப்போ உங்கள் வாழ்க்கையில் இனி உள்ள காலகட்டம் சிறப்பாக இருக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா இப்போ ஓடக்கூடிய தசாபுத்திகள் நல்லா இருக்கு. இந்த 2ஆம் இடத்துல செவ்வாய் சனி இருக்கு இல்லையா? இப்போ உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. நிறைய போராட்டங்களை தாண்டி தான் இனி வரக்கூடிய வாழ்க்கையாவது நமக்கு இனிமையாக இருக்குமா, இனி வரக்கூடியதாவது சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிற எண்ணங்களும் சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாயிருச்சு. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போதைக்கு செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு 3 நாளைக்கு மஞ்சப்பொடி, கல் உப்பு, வேப்பங்குலையை போட்டு நல்லா குளிங்க. குளிச்சுட்டு தொடர்ச்சியாக நீங்கள் இதிலிருந்து பார்க்க வேண்டிய வேலைன்னா, குளித்து முடிச்சுட்டு தொடர்ச்சியாக ஒரு 8 வாரம் விநாயகர் கோயிலுக்கு போங்க. ஏன்னா இந்த 11ஆம் இடம் லாபஸ்தானம்ங்கிற இடத்துல போய் கேது இருக்காரு. தனத்துக்கு காரக கிரகம் குருவும் அங்கே தான் இருக்காரு. அப்போ நம்ம வாழ்க்கையில் 35-40 வயசுக்கு மேலே ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்போ அந்த பிள்ளையார் கோயிலை போய் வலதுபுறம் 3 சுற்று, இடது பக்கம் 3 சுற்று சுற்றிட்டு சிதறதங்க உடைங்க. நிறைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வரும். இது மட்டும் இல்லை, ஒரு மனிதாபிமானமான வாழ்க்கையை வாழ்றதுக்கான காலகட்டத்தை உங்களுக்கு கொடுத்துரும்.